அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். வேல்மாறல் மகாமந்திரத்தை பற்றி நம்ம சொல்லியிருக்கிறோம். வேல்மாறலுக்கு அற்புதமான சக்தி உண்டு. அந்த வேல்மாறல் மகாமந்திரத்தை படிக்க தொடங்கும் போது நமக்கு நிறைய தடைகள் வரும். அதை உட்காந்து படிக்கலான்னு ஆரம்பிப்போம். அப்போ தான் ஒரு ஃபோன், முக்கியமான ஃபோனாக இருக்கும், வரும். அதை என்னடா இதுன்னு அட்டன் பண்ணிட்டு திரும்ப படிக்க உட்காரும்போது வேற யாராவது வந்து காலிங் பெல் அழுத்துவாங்க.
இப்படி நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும்.
எப்படியோ ஏதாவது ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்கும். அதையும் மீறி நம்ம படிச்சிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் நம்மளே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை அடையலாம். முருகனுடைய வேல்மாறல் மந்திரத்தை விடவும் சக்தியுள்ள ஒன்று அப்படின்னா முருகன் கையில் இருக்கக்கூடிய வேல். இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வேல்மாறலை பயபக்தியோட உண்மையான நம்பிக்கையோடு படிக்கிறவங்களுக்கு அவங்க நினைக்கிறது எல்லாமே அப்படியே நடக்கும். ஆனால் அதை படிக்கிற வரைக்கும் நமக்கு வரக்கூடிய தடைகளை கடந்து வர்றது நம்ம கையில் இருக்குது. வேல்மாறல் தொடர்ந்து படிக்கிறவங்க யாரையாவது மனதார வாழ்த்தினாலும் அது பலிக்கும். அதே சமயம் கோபமாக சபிச்சாலும் அது பலிச்சிருமா. முருகப்பெருமானுடைய வேல்மாறல் மகா மந்திரத்தில் வேலினுடைய சக்தியை பற்றி தான் நிறைய சொல்லியிருப்பாங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வேல்மாறல் மகா மந்திரம் நம்மளுடைய தேவைகளை எல்லாம் தீர்க்கும், நம்மளை நல்லபடியாக முன்னேற்றும். அப்படிங்கிற பட்சத்தில் முருகன் கையில் இருக்கக்கூடிய அந்த வீரவேல், வெற்றி வேலானது நமக்கு எந்த அளவு பாதுகாப்பாக இருக்கும்னு பார்க்கலாம். நீங்கள் வேல்மாறல் மகாமந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்கன்னாலும் சரி, இல்லை இனிமேல் தான் சொல்ல போறீங்க அப்படின்னாலும் சரி, சின்னதாக ஒரு வேல் வாங்கிக்கோங்க. நீங்கள் பூஜை செய்யறதுக்கு வாங்குகிற வேல் அது வேற. ஆனால் இந்த வேல்மாறல் மகா மந்திரத்தை படிக்கும்போது வேல் அபிஷேகம் செஞ்சு வேல் வழிபாடு செஞ்சு தான் படிக்கணும்னு கூட இல்லை. ஆத்மார்த்தமாக முருகனை நினச்சி பூஜை அறையில் உட்காந்து சொன்னாலே போதும். இல்லை அந்த பாடலை YouTube பில் போட்டு நீங்கள் காது குளிர கவனமாக கேட்டால் கூட போதும். அப்படி நீங்கள் வேல் வச்சு தான் வேல்மாறல் மகா மந்திரத்தை வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அது தவறில்லை. அது இல்லாமல் சின்னதாக ஒரு வேல், அது உங்கள் கட்டை விரல் சைஸில் இருந்தால் கூட போதும். அது வெள்ளியிலையோ பித்தளையிலையோ செம்புலையோ எந்த உலோகத்தில் இருந்தாலும் பரவாயில்லை. அப்படி ஒரு வேலை நீங்கள் வாங்கிக்கோங்க.
உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி வேல் ஒன்று வாங்கிக்கோங்க.
நீங்கள் வேல்மாறல் படிக்க தொடங்கும்போது அது எந்த நேரமாக இருந்தாலும் சரி, தினமுமே படிக்கும்போது உங்கள் வலது கையில் இந்த சின்னதாக வாங்கி வச்சிருக்கிற வேலை வச்சு மூடிக்கங்க. தினந்தோறும் இந்த மகாமந்திரத்தை சொல்லும்போது இது போல் கையில் வேலை வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல சொல்ல
நல்லா உருவேறி அந்த வேலுக்கு நிறைய சக்தி வந்துடும்.
தினமும் இது போல் இந்த வேல்மாறல் மகா மந்திரத்தை நீங்கள் சொல்லும் போதெல்லாம் கையில் வேலை வச்சுக்கிட்டு சொல்ல சொல்ல சொல்ல
அது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும். நேர்மறை எண்ணம், நேர்மறை ஆற்றல் எல்லாம் வந்து சேரும். நீங்கள் நினைக்கிற எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நம்ம இந்த மந்திரத்தை சொல்லும் போதெல்லாம் வேலை வச்சு சொல்லி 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 நல்லா உருவேறி இருக்கும் அந்த வேல். அந்த வேலை நீங்கள் போகிற இடம் எந்த இடமா இருந்தாலும், எந்த ஒரு நல்ல காரியத்துக்கு போனீங்கன்னாலும் அந்த வேல் உங்களோடையே இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. உங்கள் பர்ஸில், ஹேண்ட்பேக்கில் இப்படி எங்கே போனாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு அது கவசம் மாதிரி உங்களை காப்பாற்றும். எங்கே போனாலும் உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரப்போகுதுன்னா முன்கூட்டியே அதை உணரக்கூடிய தன்மை உங்களுக்கு கொடுத்துரும். நீங்கள் எந்த ஒரு கஷ்டத்துலேயும் மாட்டாமல் நல்ல வழியில் போகிறதுக்கு இது உறுதுணையாக இருக்கும். இந்த வேல் எப்போதும் உங்களை எல்லா விஷயத்துலையும் காப்பாற்றி கொடுக்கும். உங்களை சரியான வழியில் வழி நடத்தும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது இந்த வேல். மனிதர்களில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு பிரச்சனை அப்படின்னா உடல் உபாதை ஒன்று, ரெண்டாவது மனநோய். மனதளவில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. உடல் நோய்க்கு கூட நம்ம ஏதாவது மருந்து கொடுத்து சரி பண்ணிடலாம். ஆனால் மனதளவில் கஷ்டப்படுறவங்களுக்கு நிறைய கஷ்டம் இருக்கும். அதை வெளியிலையும் சொல்ல முடியாமல் மனதளவில் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க யாராக இருந்தாலுமே இந்த வேல்மாறல் மகா மந்திரத்தை இந்த முறையில் படிக்கும்போது கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். உங்கள் மனநோயும் சரியாகும், உடல் நோயும் சரியாகிடும். எல்லாத்துக்கும் மிகப்பெரிய மருந்து அப்படின்னா இந்த வேல்மாறல் மகா மந்திரம். அந்த மந்திரத்தை சொல்லும்போது கூடவே இந்த வேலையும் கையில் வச்சுக்கிட்டு சொன்னீங்கன்னா ரெட்டிப்பு பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. முதல்ல இந்த மகா மந்திரத்தை சொல்ல தொடங்கும் போது நிறைய தடங்கல்கள் வரும். தொடர்ந்து சொல்ல முடியாமல் தடங்கல் வரும். அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு கஷ்டம் நமக்கு வரும்.
அப்படி ஏற்படும் போது நம்ம கர்மாவை முருகன் கழிக்கிறார் அப்படின்னு தான் எடுத்துக்கணும்.
இப்படியெல்லாம் இருக்கும்போது நம்பிக்கையை மட்டும் தளர விடாமல் இதை தொடர்ந்து படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கை நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றமான வாழ்க்கையாக இருக்கும். இந்த வேல்மாறல் மகாமந்திரத்தை தொடர்ந்து சொல்லும்போது இது போல் வேலை கையில் வச்சுக்கிட்டு சொல்லி அந்த வேலை நீங்கள் போகிற இடமெல்லாம் எடுத்துக்கிட்டு போனால் அது உங்களை கவசம் மாதிரி காப்பாற்றும். எந்த ஒரு கஷ்டமும் வராமல் உங்களை தடுத்து நிறுத்திடும். உங்களுக்கு போகிற இடம் எல்லாமே ஜெயம்தான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.